வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே.
ஏண்டா அறிவு, எயிலரசன் இருக்கிறானா சென்று பார்த்து வாடான்னு.
என்ன? ஆமாங்க.
அதை விடுத்து நீ என்ன கதை பேசிக் கொண்டிருக்கிறாய்?
ஆ ஓ நான் போனேன்.
அங்க போகவே இல்லையா?
அந்த தேவடியா விட போனேன். அந்த தேவடியா என்ன ஊர்ல?
போனே என்னடா?
ஆமா, காயில நூறு ரூபா வச்சிருந்தேன். எங்க மாமா கொடுத்தாரு மச்சான்.
அது கூட எடுத்துக்கிட்டாங்க.
அது கூட பிடிங்கிறாவோ?
அது கூட
சரிடா, எயிலரசன் இருக்கிறானா?
ஆ இளவரசன்
சீக்கிரமா சென்று வாடா.
ஏறாங்க, உங்ககிட்ட வர மாட்டாங்க.
ஐயா.
டேய் டேய் பிச்சைக்கார பையன், டே வாங்கி துணை பையன், டே காஞ்சி போன மூஞ்சி.
ஓ ஓ
எங்க வீட்டுல எதுவும் பழம் சாதம் கிடையாது.
காலைல வா,
அதோ தெரியுது பாரு, ஒரு அம்மா இறந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல காரியம் நடக்குது காலையில, போய் உன் கொலைய பொழந்துக்கோ.
அங்க கூட இல்லைனாக்கா
வா கூப்பிட்டேன்.
ஏண்டா என்னடா
என்ன மரியாதைன்ற? ஐயோ, அந்த மாதிரி
ஏக ஏகபாக மரியாதை,
என்னடா அவ்வளவு மரியாதையா?
மரியாதை இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது யாரும்.
அப்படியா?
ஏகபாக மரியாதை.
யாருங்க வீட்டுலன்னு கேட்டேன். டேய் பிச்சைக்கார பையா, டேய் பொறம்பாக்கு பையா, இல்ல வாங்கின கருத்தை கொடுக்காத பையா.
டேய்
வெடி காலத்துல எங்க வீட்டுல பழைய சாதம் கூட இல்ல. காலையில காலை நடக்கும் போது மேரி அம்மா வீட்டுல அவங்க காலையில சாதம் போடுவாங்க, சாப்பிட்டு போடா அப்படின்றாங்க.
ஏண்டா அப்படியா கேட்டாங்க?
ஆ ஆ ஆ ஓ
டேய், ஒரு நாட்டு மன்னன் வந்திருக்கிறான் அப்படின்னு போய் கூறான்.
ஆ மா
எனக்கு அதுக்குதான் நான் முதல்ல சொன்னேன், நீங்க திண்ணை வச்சு வீடு கட்டாதீங்க, திண்ணை வச்சு வீடு கட்டாதீங்க.
அரசர் வந்துக்கிறார்.
நீங்க திண்ணை வச்சு வீடு கட்டுறதுனால இந்த வர நாய், போற நாய், உக்கார நாய் எல்லாம் நம்ம வீட்டு திண்ணை மேல உட்காந்துக்கின்னு ஊரு கதை, உறவு கதை, நாடு கதை, நகரம் கதை, எல்லா கதையும் திருட்டியா தோமைங்க.
உண்மைதான் உண்மைதான்.
என்னங்க விடிந்த உடனே ஒரு கடை ரத்தனம் போய் அந்த திண்ணை எரிச்சு வாரி பின்னாடி கொட்டுங்க.
வா
அப்படியே அப்படியே செய்துறமா செய்துறேன்.
வா.
அப்படியே செய்யுங்க.
நான் கூப்பிட்டா ஒண்ணு செட் ஆகல. நீ உன் புள்ளி நீ கூட்டும் போ. போ.
டேய் இளவரசன்,
ஒண்ணு தூங்க வந்துச்சு.
ஏ ஏ மோகனா தேவடியா,
டேய் யார் கட்டி விடுறாங்க?
என்ன உன்னதான் உன்னதான் நீ தேவடியா?
யார் கட்டி விடுறாங்க? யார் கட்டி விடுறாங்க?
ஏ உன்னதான் நீ தேவடியா?
டேய் இங்க வாங்க.
என்ன
யார் நீ? எதற்காக இங்க வந்திருக்கு? வந்ததுலவே ஒரு பெண்ணை பார்த்து நான் யார் தெரியுமாடா?
யாரு?
பத்தினில பத்தினி அம்மா பச்சை பத்தினிடா. ஒரு
ஓடி போடா பால. பத்தினி பத்தினி பச்சை பத்தினியா? டேய் டவுன் பஸ் டவுன் பஸ் கேடு கட்ட டவுன் பஸ் இவா.
மூஞ்சி பத்தி நல்லா. டேய் பாருடா பையன், இவன் மூஞ்சி பாரு, மூணு கூட்டு ஓட ஒன்னா சந்த மாதிரி இருக்குது.
ஆ என் மூஞ்சாவது மூணு ஸ்கூட்டரோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது.
பழைய கதை. டேய்
உன் மூஞ்சி முன்ன காட்டு போட்டோ எடுத்துங்கிறாரு பாரு.
டேய்
அவர் எப்படி தெரியுமா சொல்லுவாரு?
டேய் நாளைக்கு அம்மாவை பேஸ்புக்ல அழகா இருக்கிற பாரு.
ஏமா இந்த டிஸ்டி பழைய வீட்டுக்குள்ள டிஸ்டி படிச்சுல காசு சுத்திப்பாங்க. ஒரு பொம்மை அந்த மாதிரி அந்த மூஞ்சி. ஓ,
டேய் இங்க பாருங்க, நீ யாரு, எதற்காக இங்க வந்திருக்கிற?
இந்நாட்டுடைய காவல்காரன் வந்திருக்கிற மன்னராக.
காவல்காரன் மாதிரி வந்துருக்கீங்க. ஏன்டா வந்த, எதுக்கு வந்துக்கிற, எதுக்குடா வந்திருக்கிற?
ஆஹ் மயிர புடுங்கத்துக்கு வந்துக்கிறேன். இந்நாட்டு இளவரசர் கூட்டி வந்திருக்கிறோம்.
இளவரசர் கூட யார் யார் வந்திருக்கிறீங்க?
அவருடைய மன்னர், நாட்டுடைய மன்னர் வந்திருக்கிறார்.
இந்நாட்டின் மன்னர் வந்திருக்கிறாரா?
ஆமா ஆமா.
எனக்கு அத பாருங்க, உன்னுடைய தந்தை வந்திருக்கிறாரா?
மகனா மகனா, என்ன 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 என்ன
அதாவது என்னுடைய வருங்கால மாமனார் வந்திருக்கிறாராங்க.
மோகனா, எதற்காக என்னுடைய தந்தை வந்திருக்கிறார் தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறார்?
மகனுக்கோ விருப்பம் இல்லாத திருமணம் செய்து வைத்து விட்டோம்.
அப்படியா
இப்போது அவனாக பார்த்து ஒரு பேரழகை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால் உனக்கும் எனக்கும் மறுமணம் செய்ய வந்திருக்கிறார்.
அப்படியா?
தக்க மரியாதை கொடுத்து விட்டு வருகிறேன். ஒரு புறமாக
அம்மா இங்க வாயா. அந்த அம்மா என்ன சொல்றாங்க பாரா, அது யாரோ என்ன சொன்னாங்க, பொண்ணுமா லட்சணமா தான் இருக்குது, அழகா தான் இருக்குது, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு தான், அழகா இருக்குது, முகங்கள்லாம் பார்க்கறது நல்லா இருக்குது, ஆனா இருந்தாலும் சின்ன குறையா உனக்கு இதுன்ட்டாங்க.
என்னடா சொல்றாங்க? என்னடா குறை?
சூத்து தான் டமார் சூத்தான்.
அப்பா வணக்கம். அப்பா
அடச்சி, யாருக்கு வேண்டும் உனது வணக்கம்? நீ வந்து இருக்கும் இடம் எந்த இடம் என்று உனக்கு தெரியுமா?
அப்பா, நான் இருக்கும் இடம் குடியிருந்த கோயில். நான் அன்றாடம் வணங்கக்கூடிய தெய்வமே என் மோகனா தாம்பா.
ஆடா கம்யூனிட்டி சாமானி பையா, பொம்னியாட்டி காலில் விடாம கம்யூனிட்டி.
யார் காலில் யார் வீழ்வது? செயலரசா, கேவலம் ஒரு பெண், தாசி குல பெண், அவள் காலில் நீ வீழ்வதா?
அடச்சை, ஏழை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்? இந்த வார்த்தை வேற சொல்லியிருந்தால் இந்நேரம் கரம் ஏறு சிரம் ஏறு இருக்கும். ஏதோ என் தந்தை என்பதற்காக உன்னை மன்னித்து விடுகிறேன். மோகனா, என் தந்தை வந்தார், தக்க மரியாதை கொடுத்து அந்த மரியாதை தெரியவில்லை எட்டு நாய்க்கு.
என்னங்க வந்தார் கொடுத்தீங்க. என்னங்க இங்க பாருங்க, நீங்களே கோபமா இருக்கிறீங்க. வராது இருந்து என் மாமனார் என் வீடு தர வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என் மாமனாருக்கு தகுந்த முறையில நான் பேசி நம்ம ரெண்டு பேருக்கு திருமணம் செய்யறதுக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
நீங்க கோபமா இருக்கிறீங்க, அரண்மனையில போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க.
வாங்கிட்டு வரியா?
உங்களுக்காக பால் பாயாசமும் அதை தொட்டு சாப்பிட்டு தொண்டி வாட்டை செஞ்சு போயிட்டு வாங்க,
அப்படியா? பத்துமா பத்துமா பேசிட்டு வரியா? ம், பாய்.
போயிட்டு வாங்க. ஏன்டா பையா?
நான் ஒடியார விட முடியல, வழுக்குது.
டேய்
ஓ என்ன?
டேய் இங்க பாருங்க, வராது இருந்து என் மாமனார் வீடு தேடி வந்திருக்காரு.
ஆமா.
என்னத்தான் இருந்தாலும் அவர் என்னுடைய வருங்கால மாமனாரு.
ஆ ஆ ஆ சரிம்மா.
அப்படி இருக்கும் போது அவருக்கு தகுந்த மரியாதை செய்யணும்னு வச்சுக்கோ. பையன் சக்காலத்தி, என் சக்காலத்தியே நாளைக்கு ஊர்ல போய் சொல்லுவேன்.
ஆ ஆமா.
அந்த மோகனுக்கு மரியாதை கொடுத்திருந்தா மாமனாருக்குன்னு என் சக்காலத்தி முடிஞ்சுப்பா அப்படின்னு போதிக்கு.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது என் மாமனாருக்கு நான் மரியாதை செய்யணும்.
ஆ ஆ ஓ
டேய் என்னத்தான் ஒரு ஆயிரம் முறை தாசி வச்சு என்ன கூப்பிட்டா கூட பரவாயில்ல. ஏண்டா வீடு தேடி வந்திருக்கிறாரு, என் மாமனாருக்கு தகுந்த முறையில மரியாதை செய்யணும்.
ஆ ஆ
அந்த சிம்மாசனத்தை போடுற என் மாமனார். மாமா வாங்க மாமா, அமருங்க மாமா.
டேய் டேய், என் மாமா மூஞ்சி பாத்தீங்களா எப்படி இருக்குது?
ஏம்மா எப்படி தெரியுமா இருக்குது மாமனார் மூஞ்சி? சேலக்காரங்க சூத்து மாதிரி
ஏ அறிவு, அறிவு இருக்கிறதா உனக்கு?
என்ன அறிவு ஆறு அறிவு கடவுள் படைத்திருக்கிற அறிவு இல்லாத இவ்வளவு வேலை சொல்றீங்க.
இருக்கிறதா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா ஆமா மாமனாரு.
டேய், என் மாமனார் பத்தியா எப்படி பேரு? இந்த புது வீட்டுக்கெல்லாம் திருஷ்டி பொம்மை வச்சாங்கன்னு வச்சுக்கேன், நல்லா
முக்கா பாயா சும்மா வராதையா. வர சொல்ல சவுக்கால் ஒண்ணு வச்சுங்க இருப்பாரு. எத்தனை வா, ரெண்டு அடி சீ எத்துன்னு வா, நல்லா மனே கூரா எத்தனை வா, சூத்துல ஒரு ஏத்து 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 வீட்டுக்கு முன்னாடி கட்டி விடு.
டேய் சொல்லிட்டியா? இங்க வாங்க.
என்ன
இவர் யாரு? இவர் யாருடா?
மாமனாரு
இந்நாட்டுக்கே ஒரு அரசன்.
அரசன்.
அப்படி இருக்கும் போது ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவோ தமக்கையாகவோ நினைக்கணும்.
ஆமா
அப்படி என்றால் அக்கா தங்கச்சியாவோ அம்மாவோ நினைக்கணும்.
ஆமா ஆமா.
டேய் இங்க பாருடா பையன்,
ஆனா ஒண்ணு அந்த டைலாக் சொல்றீங்களா? பொண்ணை பார்த்தா தாயாகவும் தமைக்காகவும் நினைக்கிறீங்களா? எல்லாரும் தாயாவும் தமைக்கா நினைச்சிட்டா அப்ப கல்யாணம் பண்ண பண்ணி போற பொண்ணு யார்தான்?
வீட்டுல பண்ணி வச்சுக்கீங்களா? அதெல்லாம் என்ன பண்ண போறீங்க?
ஓ அப்படி ஒண்ணுக்குதா? Oh my God, oh my God.
டேய் இங்க வாடா பையன், டேய் வாடா, டேய் செத்து போட முடிஞ்சே. வா. டேய் இங்க பாரு.
என்ன ம்
அப்படி ஒரு பெண்ணை பார்த்தா தாயாகவோ தமக்கையாகவோ நினைக்கிறோம். டேய் இங்க பாருடா, நான் இல்லைனாலும் நான் மறுக்கல.
மூசின் முப்பது தாடி டே டே டேனி கிடக்காத நேரம் ஆகுது. ஒத்த ஒத்து கடிக்குது.
இவருடைய பிள்ளை என் வீட்டுல இருந்து வாஸ்தவமான பேச்சு தான்.
ஆமா.
நான் இல்லைனாலும் நான் சொல்லல.
ஆ ஆ ம்
அப்படி இருக்கும்போது அந்த நாட்டுல வேலை செய்யறியே, வேலைக்கார நாய், வாங்கி துண்டுற நாய், புறம்போக்கு நாய் நீ இருக்கிறிய, உன்னை விட்டு அமிச்சா நீ வந்து என்ன கூட்டின்னு போக போற. அதை விட்டுட்டு ஒரு பெண்ணை பார்த்த உடனே எடுத்து அனுப்புவது திருட்டியா தூமே.
என்ன சொன்னாங்க? வா இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன சொன்ன? வேலைக்கார நாய், வாங்கி துண்ண நாய், புறம்போக்கு நாய், நாயிலே பல விதமான நாய்க்குது. வெறி பிடிச்ச நாய்க்குது, சொறி பிடிச்ச நாய்க்குது.
அதனால ஒத்துக்க
இந்த சொறி சொறி பிடிச்ச நாய் யாரு கம்பெனி ஆனா பத்த கிடக்கும். ஆனா இந்த வெறி பிடிச்ச நாய்க்கு கோவம் வந்து வச்சுக்க சும்மா விடாது, அப்படியே கொத்தா பிடிக்க முடியும்.
பாத்திரம் கிடக்கும் வந்துச்சுன்னா.
ஞாபகம் வச்சுக்க.
டேய் நீ திருட்டியா தூமேன பார்த்து காசு கட்டி சொல்லலாமா?
என்ன
போடா பாரு.
மோகனா,
டேய் சொல்லுவியா?
கேவலம் ஒரு தாசிக்குல பெண்ணி வா என்று அழைத்தாய், அமர வைத்தாய்.
நான் உக்கார சொன்ன உனக்கு அறிவு இல்ல புல்லட்டு அறிவு இல்ல, அறிவு இல்ல.
பாவி, அதிகாரி, அதிகாரி, அதக்காரி, அதக்காரி, சரி பாவி.
அப்படி
மகனே,
எனக்கு
ஓ ஓ ஓ
என்ன என்னாச்சு என்னாச்சு எங்க?
ஓ ஓ ஓ அம்மா அம்மா சுமாரா இருக்குதா? பக்கமா இருக்குதாம்மா?
எப்படா ஜென்மத்துக்கு காலையில தங்கச்சின்னு கூப்பிடுறேன்.
இல்ல இல்ல, அடி அடிச்சுல சுமாரா இருக்குதா?
சீ கையறா
பக்கமா இருக்குதா?
எனக்கு ஐயோ
மகனா
என்ன என்ன
ஏம்மா
என்ன என்ன என்ன
என்ன என்ன என்ன
ஐயோ அப்பா ஐயோ என்னங்க
நல்லா உன்னால வந்துட்டா.
என்னடா?
பாரு, ஒரு ஒரு அடி கோக்கட்டு பத்தியா?
ஏய்
எனக்கு இங்க பாருங்க,
என்ன
என்ன
மாமா வந்தாரு, பராதிருந்தியா வீடு தேடி வந்திருக்கிறாரு. என்னத்தா இருந்தாலும் உன்னுடைய தந்தை அவரு.
ஆமா
அப்படி இருக்கும்போது தகுந்த மரியாதை செய்யணும்னு மாமா உட்கார வச்சு அவரு காலு கையெல்லாம் அமைக்க விட்டு அவருக்கு பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இப்படி எல்லாம் பழம் செஞ்சா என்ன தாத்தை பேசி கேட்டது இல்லாம அவரை கையில் இருக்கும் சாட்டையால அவர் என்ன அடியோ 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 அடிச்சாருங்க.
கொடுத்து ஏய் அடிக்கலாமாடா அடிக்கலாமாடா?
அடிக்கலாமா?
எவ்வளவு செல்லமா வச்சிருந்தாடா.
ஆமா
ஏய்
நான் ஏதுன்னு
அடிக்கலாமா?
ஏய் ஏய் பாடுறா பாடுறா
சொல்லுவேன் ராஜா, நான் ஏதுன்னு சொல்லுவேன் ராஜா.
மகனா மகனா.
இரு இரு, இந்த தேவடியாரு கூட ஆய வருதாப்பா? அடா பண்ண பத்து நிமிஷம் ஆய வரும் பார்த்தா இந்த தேவடியாரு கூட ஆய வருதாப்பா?
அப்படிங்க. ஏய் தெய்வம்டா அது.
என்ன
ஆமாண்டா
சத்தியமா சொல்றேன், நீங்க இருக்க வேண்டிய வேலை கிடையாது.
என்னங்க
ஆமாண்டா தெய்வம்டா அது. டேய் டேய் மொல்ல மொல்ல பக்குமா
அம்மா
டாமிக்கப்பா, என்னால நடக்க முடியலடா பாவி.
மொல்ல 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 மொல்ல.
அம்மா இரு இரு, வயசு சரியா நல்லா தான் பிடிச்சி வச்சுக்கிறேன் உனக்கு. ஆ எது இவருக்கா கணக்கு தெரியாது.
வந்தியா
சார், கட்டிய மனைவி அரண்மனையில் கண்கலங்கி கொண்டிருக்கிறாள்.
அப்ப
அப்படி இருக்கும் போது தாசி வீட்டில் உனக்கு என்ன வேலை? புறப்படு போகலாம் அரண்மனைக்கு.
அட யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்? அப்ப இதை சொன்னேன், இந்த பெண் வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்துரைத்தேன். ஆனால் பிடிவாதமாக அந்த ஏழை பெண் கலைச்செல்வி எனக்கு மடமுடித்து வைத்தாயே, மகிழ்ச்சியாக இருந்தேனா? இப்போது நானாக பார்த்து ஒரு பேரழகை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாக இருக்கும் வேளையிலே இங்கு வந்ததே தவறு. இங்கு வந்ததும் இல்லாமல் என் மோகனாவை பார்த்து பேசி பேசி சொல்லலாமா சொல்லலாமாடா? அட சீ, எந்த நீ அல்லடா தகாதே செல்லடா,
ஏ தொடப்ப ஒரு முறை
எந்த நீ அல்லடா தகாதே செல்லடா, ஏது ஏது நீ பேசுற வந்தாய், ஏது ஏது நீ பேசுற வந்தாய், எந்த நீ அல்லடா தகாதே செல்லடா. அட
ஒரு தந்தை என்று பாராமல் இப்படி வாட்டி வதைக்கின்றாயே, இது உனக்கே நியாயமாக தெரிகிறதா? நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன். நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன்.
போய் கால போடுற டேய்.
வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன்.
யாரு வேதனைக்கு? நானா நானா வேதனைக்கு?
நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன். வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன். செல்லம்மா என் செல்லம்மா, செல்லம்மா
எங்கடா இருக்கிற? எங்கடா இருக்கிற செல்லம்மா? யாரு அந்த செல்லம்மா? யாரு அந்த செல்லம்மா?
பாவி, சட்டமும் நான் உரைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். சட்டமும் நான் உரைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். பட்டம் பட்டம் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பார்க்கிறேன். பட்டம் பட்டம் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பார்க்கிறேன். மகனே என் மகனே, மகனே.
நான் உனக்கு மகனா? நீ எனக்கு தந்தையா? அடச்சே அடச்சே.
ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ,
எது ஆண்டவன் சோதனை? எது ஆண்டவன் சோதனை? ஆண்டவன் சோதனை.
ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, தீயிலே இறங்கி விட்டால் திரும்ப வந்து தாய் பணிவார். தீயிலே இறங்கி விட்டால் திரும்ப வந்து தாய் பணிவார். சத்தியம் இது நிச்சயம் மகனே, என் மகனே.
யாரு மகன் சொல்லுவியா? மகனான உனக்கு மகனாடா மகனாடா? அட
பாவி, ஒரு தந்தை என்று பாராமல் இப்படி வாட்டி வதைக்கின்றாய். என்னை வாட்டி வதைத்தாலும் பரவாயில்லை, கட்டிய மனைவிதான் உன் கூட கடைசி வரைக்கும் இருப்பான். தாசி உன் கூட வரமாட்டான். பணம் இருக்கும் வரையில் தா தா என்பான். பணம் தீர்ந்த பிறகு உன்னை எட்டியே உதைப்பான். தந்தை சொல் கேள், என்னுடன் வந்துவிடு.
வாழை மூடடா. தாசி தாசி என்று சொல்கிறாயே, அவள் தாசி அல்லடா, என் மனதிற்கு உகந்த உல்லாசி. அவளை பார்த்து தாசி தாசி என்று சொல்கிறாயே, ஏன் எல்லாராவில் சென்று பார், அஜந்தாவில சென்று பார், ஏன் கோயில் சிற்பங்களிலே அப்படி அப்படி நமது அந்தரங்க லீலைகளை சிற்பங்களாக்கி செதுக்கி வைத்திருக்கிறார்களே நமது முன்னோர்கள். அவர்கள் என்ன முட்டாள்களா? அப்பேற்பட்ட கலா ரசிக நான் என்னிடத்தில் வந்து தாசி வீட்டுக்கு வந்துக்கிறேன் சொல்கிறாயே. அட
ஏய், எழிலரசா,
ஐயா
நாலரையா?
என்னை வதைத்தாலும் பரவாயில்லை, என்னுடன் வந்துவிடு.
இருங்க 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 ஐயா.
ஆ?
என்னங்க?
ஏய், இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
ஆ ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்
வீட்டுக்கு சென்று பாதாள சிறையில் அடை.
அட பாவி எழிலரசா, கேவலம் ஒரு தாசி வீட்டில் இருந்து என்ன சுகத்தை காணப் போகிறாய் நீ? நான் சொல்றதை கேள்.
ஐயா. தவறா எதுவும் எடுத்துக்காதீங்க. ஒரு காவல்காரன் நாட்டுடைய மன்னருடைய கரத்திலே விலங்கு போடுறேன். எதுவும் தவறா எடுத்துக்காதீங்க.
போயா.
இளவரசுடைய கட்டளை.
எழிலரசா,
புறப்படுங்க.
ஏய் போடா, ஏழு போடா.
அட பாவி எழிலரசா.
என்னடா இடம் கேளுடா.